mgr எனும் மூன்று எழுத்து வந்து ஒரு தாரகை மந்திரம்ன்றது உலகத்துக்கே தெரியும். ஒரு அதிர்ஷ்டமான ஒரு எழுத்து எண்ணு கூட சொல்லலாம். அது வந்து நம்ம எல்லாருமே அதிர்ஷ்டம்னு சொல்றோம். ஆனா அதிர்ஷ்டம்ன்றது வந்து அவர் கை கொடுக்கல அப்படின்றது நடிகர் sivakumar சொல்றார். வறுமையில கூட வந்து பிறருக்கு வந்து உதவி செய்யணுன்ற ஒரு எண்ணத்தோட புரட்சி தலைவர் இருந்திருக்கார். அது எத்தனை பேருக்கு இருக்கும் அந்த குணம் சொல்லுங்க? தான் கிட்ட எனக்கிட்ட வந்து ஒரு 10 ரூபாய் தான் இருக்கு, சாப்பிட வேற காசு இல்லை. ஆனா அந்த காசுலயும் வறுமையில வந்து பசிக்குதுன்னு யாராவது கேட்டாங்கன்னா அதுல ஒரு 3 ரூபாய் தூக்கி கொடுத்து சந்தோஷமா சாப்பிடுங்கன்னு சொல்லக்கூடியவர் தான் புரட்சி தலைவர். நம்ம உலகத்துல வந்து வாழ்ற இத்தனை பேரும் வந்து இந்த மாதிரி செயல்கள் எத்தனை பேர் நம்ம செய்யறோம் சொல்லுங்க பார்ப்போம்.
ஏன்டா நிறுத்திட்டீங்க? நல்லா இருந்துச்சே பாட்டு.
Chennai Tamil Trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ராஜு பேசுறேன். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? Chennai Tamil Trending channel வந்து 90% வந்து புரட்சி தலைவருக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு சேனல்ன்றது எல்லாருக்குமே தெரியும். புரட்சி தலைவருக்காக நிறைய விஷயங்களும் நிறைய நடிகர்கள் புரட்சி தலைவர் பற்றி பேசுறது, இன்டர்வியூ கொடுக்குறது, புரட்சி தலைவர் சம்பந்தமான பாடல்கள், சீன்கள், அவருக்கு சம்பந்தமான ஸ்டோரி, இதெல்லாம் சொல்லக்கூடியது தான் Chennai Tamil Trending சேனல்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இன்றைய அரசியல் சூழ்நிலையும் வந்து ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு சேனலாகவும் நம்ம Chennai Tamil Trending channel இருக்கு. நீங்க வந்து தயவு செஞ்சு வந்து புரட்சி தலைவர் வீடியோ போட்டா மட்டும்தான் பாப்பன்றீங்க, அது மிக மிக தவறு. அது புரட்சி தலைவர் என்னையுமே ஒரு பட்சமா பார்க்க மாட்டாரு. எந்த ஒரு வீடியோக்கள் வந்து நம்ம சேனல்ல வந்தாலும் அது என்ன சொல்றாங்க, என்ன வீடியோன்றது தயவு செஞ்சு பாருங்க. அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்காதீங்க. அப்பதான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு தெரியாது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும்போது நோட்டிஃபிகேஷன் வரும், உடனே உடனே நீங்க பார்க்கலாம். நீங்க கொடுக்குற ஆதரவு தான் புரட்சி தலைவரை பற்றி நிறைய விஷயங்களை வந்து நான் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சொல்ல முடியும். அந்த வகையில் வந்து நிறைய விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிட்டு வரோம். 1 lakh subscriber நம்ம வந்து ரீச் ஆன உடனே Chennai Tamil Trending சார்பாக வந்து ஒரு விழா நடத்த போகிறோம். ஆல்ரெடி ஒரு விழா நடத்தியிருக்கோம் நம்ம Chennai Tamil Trending சார்பாக போன வருஷம். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து ஒரு விழா அவார்ட் ஃபங்க்ஷன் பண்ணலான்னு ஒரு பிளான் வச்சிருக்கோம். 1 lakh subscribe வந்த உடனே பண்ணலான்னு ஒரு பிளான் வச்சிருக்கோம். அதுக்கு வந்து உங்க கையில தான் இருக்கு. நீங்க சப்ஸ்கிரைபர் வந்து சேனல்ல பாக்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த நிகழ்ச்சியில நீங்களும் கலந்துக்கலாம். நிறைய ஒரு வித்தியாசமான ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணலான்னு ஒரு எண்ணம் இருக்கு. நீங்க வந்து கொடுக்குற ஆதரவை பொறுத்து தான் நாங்கள் வந்து அடுத்த முயற்சிக்கு நாங்கள் ஸ்டெப் எடுக்க முடியும். அந்த விழா வந்து சீக்கிரமா நடக்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சியும் வந்து நீங்க தான் கொடுக்கணும். 1 lakh subscriber அடிச்ச உடனே நம்ம பண்ணுவோம். இந்த வீடியோக்கும் மறக்காம ஒரு ஒரு வீடியோக்கும் லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்பதான் நீங்க என்ன சொல்றீங்க, என்ன சொல்ல வரீங்கன்றத எங்களால புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா எங்களுக்கு தெரியாது இல்லையா? ஓகேவா? சரி, நிகழ்ச்சிக்கு போலாம். sivakumar என்ன சொல்லியிருக்காருன்னா, mgr என்ற மூன்று எழுத்து ஒரு வரலாற்று தமிழக வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு அத்தியாயம். மேலோட்டமாக பார்த்தால் அவரை அதிர்ஷ்டசாலி என்பார்கள். உண்மையிலேயே அதிர்ஷ்டம் அவருக்கு கை கொடுக்கவே இல்லை. mgr எனும் மூன்று எழுத்து வந்து ஒரு தாரகை மந்திரம்ன்றது உலகத்துக்கே தெரியும். ஒரு அதிர்ஷ்டமான ஒரு எழுத்து எண்ணு கூட சொல்லலாம். அது வந்து நம்ம எல்லாருமே அதிர்ஷ்டம்னு சொல்றோம். ஆனா அதிர்ஷ்டம்ன்றது வந்து அவர் கை கொடுக்கல அப்படின்றது நடிகர் sivakumar சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, தன்னம்பிக்கை, தளராத மனம், கடின உழைப்பு, மக்கள் மீது கொண்டிருந்த மற்றற்ற பாசம் இவையே அவரை உன்னதமான நிலைக்கு உயர்த்தன. ஆக்சுவலா வந்து மக்கள் கிட்ட வந்து ரொம்ப பாசமாகவும் நெருக்கமாகவும் இருந்த புரட்சி தலைவர் அவர்கள் வந்து அதுலதான் அதிர்ஷ்டமானார், அதிர்ஷ்டசாலியானார். பிறருக்கு அள்ளி கொடுக்கும் குடைவள்ளத்தில் கலைவாணர் NSK அவருக்கு ஒரு குரு என்றே கூறலாம். கடை 7 வள்ளல்களை பற்றி தமிழ் இலக்கியங்கள் சொல்கின்றன. இவர் 8வது வள்ளல் என்று நாம் சந்தோஷமாக சொல்லிக்கொண்டே இருக்கலாம். புரட்சி தலைவரை வந்து 8வது வள்ளல்னு சொல்றதுக்கு வந்து ரொம்பவும் பெருமையா இருக்கு அப்படின்ட்டு வந்து நடிகர் sivakumar அவர்கள் வந்து சொல்றாரு. 8வது வள்ளல் வந்து இவர் sivakumar மட்டும் சொல்லல, எல்லாருமே சொல்றாங்க. உலகத்துல இருக்கிற எல்லாருமே 8வது கொடை வள்ளல் அப்படின்னா புரட்சி தலைவர் mgr மட்டுமே. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இல்லை என்று வருவோருக்கு இல்லை என்று சொல்லாத பண்பு வறுமையில் வாடிய காலத்திலும் இவரிடம் இருந்திருக்கிறது. வாய்ப்பு தேடி ஸ்டூடியோக்களில் அலைந்த நாட்களில் கூட தன்னிடம் இருந்த 10 ரூபாயில் 3 ரூபாயை தானம் செய்த கலியுலக கர்ணன் இவர். அதாவது வந்து வறுமையில கூட வந்து பிறருக்கு வந்து உதவி செய்யணுன்ற ஒரு எண்ணத்தோட புரட்சி தலைவர் இருந்திருக்கார். அது எத்தனை பேருக்கு இருக்கும் அந்த குணம் சொல்லுங்க? தான் கிட்ட எனக்கிட்ட வந்து ஒரு 10 ரூபாய் தான் இருக்கு, சாப்பிட வேற காசு இல்லை. ஆனா அந்த காசுலயும் வறுமையில வந்து பசிக்குதுன்னு யாராவது கேட்டாங்கன்னா அதுல ஒரு 3 ரூபாய் தூக்கி கொடுத்து சந்தோஷமா சாப்பிடுங்கன்னு சொல்லக்கூடியவர் தான் புரட்சி தலைவர். நம்ம உலகத்துல வந்து வாழ்ற இத்தனை பேரும் வந்து இந்த மாதிரி செயல்கள் எத்தனை பேர் நம்ம செய்யறோம் சொல்லுங்க பார்ப்போம்.
எத்தனை பேர் செய்யறோம்? கலியுல கர்ணருங்க, அவரு கர்ணர். அதனாலதான் எட்டாவது வள்ளல்னு சொல்றாங்க. யாருக்கு அந்த குணம் வரும்? இருக்கிறதே தான் பாக்கெட்ல இருக்கிறதே 10 ரூபாய் தான், வேற காசு இல்ல. அதுல 3 ரூபா வந்து பசின்னு கேட்ட ஒருத்தருக்கு வந்து அந்த 3 ரூபா கொடுத்து உதவிட்டு நீ சாப்பிடுன்னு சொல்லிட்டு மீதி 7 ரூபா பாக்கெட்ல வைக்கிறாரு பாத்தீங்களா? என்ன குணங்க, என்ன குணம். தர்மம் தலை காக்கும் என்ற பழமொழியை நம்பாதவர்கள் கூட குண்டடிப்பட்ட அவர் ஒரு நாள் இருமும் போது தொண்டையில் குத்தியிருந்த தோட்டாவின் ஒரு பகுதியை வாய் வழியே வெளியே வந்து விட்டது. அந்த செய்தியை கேட்டு ஆச்சரியப்பட்டாங்களாம். என்ன அதிசயம் பார்த்தீங்களா? ஏங்க, இந்த உலகத்துல வந்து அதிசயன்றது வந்து கடவுளால் ஏற்பட்ட ஒரு விஷயம்தான். அது ஏதாவது திடீர்னு வந்து ஒரு ஒரு அபூர்வமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா புரட்சி தலைவர் பாருங்க, என்ன ஒரு அதிர்ஷ்டம் பாருங்க. எல்லாத்துலயுமே அவர் செஞ்ச எல்லா விஷயத்திலுமே வந்து ஒரு ஆச்சரியம் மூட்டக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஒரு தோட்டா வந்து குண்டு அடிபட்டிருக்கு தொண்டையில, அந்த குண்டு ரொம்ப நாளா இருக்கு. திடீர்னு ஒரு நாள் இரும்புறாரு, அந்த தோட்டா வந்து வாய் வழியா வந்து விழுது. இந்த நம்ம வந்து 2024ல இருக்கோம். இது வரைக்கும் இப்படி ஒரு செய்தி உலகத்துல நடந்து நம்ம கேட்டிருப்போமா சொல்லுங்க? யாருக்காவது இந்த மாதிரி ஒரு செய்தி நடந்து நம்ம வெளியே கேட்டிருப்போமா? யாருமே கேட்டிருக்க மாட்டோம். புரட்சி தலைவர் பாருங்க, அந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த தோட்டா, அந்த குண்டு வந்து இரும்பி அந்த வாய் வழியா வெளியே துப்புறாருங்க. யாருக்குங்க நடக்கும் அந்த மாதிரி விஷயம் எல்லாம்? வேற லெவலுங்க புரட்சி தலைவர். mgr இன் அந்த கொடைகுணம், மக்களை உயிருக்கும் மேலாக நேசித்த பண்புதான் அமெரிக்கா புரூக்ளின் மருத்துவமனையில் படுத்தவாறு வெறும் கைரேகையை வைத்து அனுப்பியே ஏகபித்த தனி பெரும்பான்மையில் மீண்டும் தமிழக ஆட்சியை பீடத்தில் அமர காரணமாய் இருந்தது. அதாவது வந்து ஒரு மனிதர் வந்து உடம்பு முடியலன்னு ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, அவரால் பேச முடியல, பார்க்க முடியல, எழுந்து நடக்க முடியல, அப்படி ஒரு சூழ்நிலையில அட்மிட்ல இருக்காரு. அப்படி ஒரு நிலைமையில வந்து தமிழக அரசியல் சட்டசபை தேர்தல் நடக்கிறது. அந்த தேர்தலில் வந்து அவரால் எதுவுமே பண்ண முடியல. வெறும் கைரேகையை வச்சு ரெட்டலை என்ற ஒரு சின்னத்தை காமிச்சு ஹாஸ்பிட்டல்ல படுத்தவாறே, அதுவும் இங்க சென்னை தமிழகத்திலே இல்ல, புரூக்ளின் ஹாஸ்பிட்டல் அமெரிக்காவில இருந்தபடியே இங்க தமிழ்நாட்டு முதலமைச்சரான சரித்திரம் யாருக்குங்க இருக்கு? இப்ப இருக்கிற அரசியல் பாருங்க, ரோடு ரோடா தெரு தெருவா நாய் மாதிரி கத்துனா கூட ஜெயிக்கிறது கஷ்டம். எப்படி ஜெயிக்கிறது கஷ்டம்? நான் வந்து உங்களுக்கு இவ்வளவு உதவி செய்யறேன், அது உதவி செய்யறேன், உங்களுக்கு வந்து தெரு தெருவா வந்து கையெத்த அம்மா ஓட்டு போடுங்க, ஐயா ஓட்டு போடுங்க, என்னத்தான் சொன்னாலும் மக்கள் தெளிவா இருக்காங்க. ஆனா புரட்சி தலைவர் அப்படி இல்லைங்க. அவர் மக்களை பார்த்து எதுவுமே கேட்கலங்க, எதுவுமே சொல்லலைங்க. அந்த ரெட்டலைன்ற ஒரு சின்ன புரட்சி தலைவர் mgr அப்படின்ற அந்த 3 எழுத்துக்கு அந்த மூன்று எழுத்துக்கு மக்கள் நீங்க தான் தமிழக முதலமைச்சரா நிரந்தரமா இருக்கணும் அப்படின்ட்டு தொடர்ந்து அவருக்கே வாக்களிச்சு அவரை வெற்றி வாகை சூட வச்சாங்க. அதுதாங்க புரட்சி தலைவர் mgr சொல்றது. இதெல்லாம் வந்து ஒரு சரித்திரம், சாதனை என்றே சொல்லணும். அந்த மகத்தான மனிதரின் சீடராக, நிழலாக, தன்னம்பிக்கையாக வளர்ந்தவர் ஸ்டன் மாஸ்டர் சங்கர். அவர்கள் குருவை போலவே சீடரும் டீ, காஃபி, மது முதலான உடம்புக்கு கெடுதலான பழக்கங்களை இன்று வரை தவிர்த்து வந்தவர். தங்கவயல் லோகிதாசன் நாடக மன்றத்தில் கலைஞனாக கால் பதித்து இன்று வரை தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி என பல மொழிகளில் படங்களில் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக சண்டை காட்சிகளை அமைத்து தந்து கொண்டிருக்கும் என் மகன் சூர்யா திரையுலகில் கால் பதித்த போது வீட்டுக்கு வந்து சிலம்பம் சுழற்ற கற்றுக் கொடுத்தார். ஏழைகவுனி பைரவன் கோவில் வளாகத்தில் திரு சங்கர் குத்துச்சண்டை, மல்யுத்த, சிலம்பம் பயின்ற நாட்களில் வெள்ளை கதர் ஆடையும் பாகவதர் மெய் சொக்க வேலன் mgr வந்து பயிற்சியை ரசித்து பார்த்ததிலும் துவங்க mgr படங்களுக்கு ஸ்டன் மாஸ்டர் சியாம் சுந்தருடன் இணைந்து சண்டை பயிற்சிகளை வித்தியாசமாக அமைத்து எப்படி என்று சுவாரஸ்யமாக புத்தகத்தில் விளக்கியுள்ளார். அதாவது வந்து புரட்சி தலைவரை வந்து புகழ்ந்தவாறு நடிகர் sivakumar அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. என் அண்ணன், என் அண்ணன் என்று mgr-ஐ நான் சொல்வதற்கு மிகவும் நான் பெருமைப்படுகிறேன் என்று நடிகர் sivakumar அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. புரட்சி தலைவர் கூட வந்து காவல்காரன்ற படத்தில் நடிச்சிருக்காரு. அப்புறம் ரெண்டு மூணு படத்தில் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு படத்தில் நடிச்சிருக்காரு. அதுல காவல்காரன் வந்து ரொம்ப மிகவும் ஹைலைட்டான படம். புரட்சி தலைவர் தம்பியாவே நடிச்சிருப்பாரு. ஆனா இப்பவும் சொல்றாரு, அவருக்கு நான் தம்பி என்று சொல்வதற்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வந்து sivakumar அவர்கள் வந்து புரட்சி தலைவரை வந்து புகழ்ந்து பேசியிருக்காரு. புகழ்ந்து பேசாத நடிகரே யாருமே கிடையாது. இன்று வரை புரட்சி தலைவரை இழிவாக பேசியவர் யாருமே கிடையாது உலகத்தில். அப்படி ஒருவர் இழிவாக பேசி இருந்தால் அவன் மனித ஜென்மமே அல்ல. அடுத்த நிகழ்ச்சியில மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.